வணக்கம். டிஎன்பிஎஸ்சி தேர்வில் தேர்ச்சி பெற்று அரசு வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களா? படிச்சுட்டே இருக்கீங்க, ஆனால் எப்படி வந்து டெஸ்ட் எழுதுறது, வீட்டில் உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன், டெஸ்ட் அடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடையாது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கவலைப்படாதீங்க. நம்ம சேனலில் கொஷின்ஸ்லாம் மேக் பண்ணி உங்களுக்காக டெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். இந்த கொஷின்ஸ்லாம் தினமும் நீங்கள் பார்த்துட்டே வரீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேர்வுக்கும் எளிமையாக இருக்கும். இதுக்கு முன்னாடி கேட்கப்பட்ட ஷார்ட்ஸில் உள்ள கேள்விக்கான பதிலை பார்க்கலாம். சீராபுராணம் எத்தனை விருத்தப்பாக்களால் ஆனது? ஐயாயிரத்தி இருபத்தாறு, ஐயாயிரத்தி இருபத்தஞ்சு, ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு. சரியான பதில் வந்து ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு. யாரெல்லாம் இந்த பதில் சொன்னீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த கேள்வி, கிறித்துவ கம்பர் என்று அழைக்கப்படுபவர் யார்? எச் ஏ கிருஷ்ணபிள்ளை, உமறு புலவர், குமர குமரகுருபரர். சரியான பதில் வந்து எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. இவர் தான் வந்து கிறித்துவ கம்பர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அடுத்தது இது உங்களுக்கான கேள்வி. ஒரு பொருத்துவ கொடுத்துருக்கேன் கலித்தொகையிலிருந்து. இதுக்கான பதிலை கண்டுபிடிச்சி கமெண்ட்ல சொல்லுங்கள் எந்த ஆப்ஷன்னு. அதாவது இது வந்து திணை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இது வந்து அந்த திணையில் இருக்கக்கூடிய பாடல்களினுடைய எண்ணிக்கை கண்டுபிடிச்சி ஆப்ஷன்ஸ் என்னன்றதை மட்டும் சொல்லுங்கள். ஏயா, பியா, சியா, டியான்னு. நன்றி.